வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். பால் டீயை விரும்பி குடிப்போர் நம்மில் பலர் உண்டு. ஒரு நாளைக்கு பல முறை அதனை குடிப்பார்கள். மன அழுத்தத்திலிருந்து விடுபட இது உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் இது சில பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது என்னவென்றால், பால் டீயை நீண்ட நேரம் கொதிக்க வைத்து குடித்தால் அது ஆரோக்கியத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமாம். அதே போன்று பால் டீயை அதிக நேரம் கொதிக்க வைத்து குடித்தால் அதன் ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடும் எனில், பாலில் கால்சியம், புரதம் மற்றும் வைட்டமின் டி போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. பாலை அதிக நேரம் கொதிக்க வைத்தால் இதனை இழக்க நேரிடும். மேலும் பால் டீயை அதிகமாக கொதிக்க வைக்கும்போது அது தன்மையை இழந்து புரதத்தை உறைய வைக்கிறது. இது பொருந்தாத அல்லது தயிர் வடிவத்தை குறிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பால் டீயின் வெண்மையான நிலைத்தன்மைக்கு பதிலாக பார்ப்பதற்கு விரும்பத்தக்கதாக இருக்கும். அதே போன்று அதிகம் கொதிக்க வைத்து பால் டீயை குடிப்பது செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஏனெனில் அது கொதிக்கும் போது அதன் புரத கட்டமைப்பை மாற்றுகிறது. இதனால் அதை குடித்த பிறகு ஜீரணிக்க கடினமாகிறது. இது வாயு வீக்கம் மற்றும் வயிறு அசௌகரியம் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். மேலும் பால் டீயை அதிக நேரம் கொதிக்க வைத்தால் அதன் சுவை மாறிவிடும். உதாரணமாக கசப்பான அல்லது விரும்பத்தகாத சுவையை கொடுக்கும். சொல்லப்போனால் இது டீயின் உண்மை சுவையை கெடுத்துவிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.